செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட புக்கத்துறை அடுத்துள்ள குமாரவாடி பகுதியில் கடந்த இருபத்தோராம் தேதி அடையாளம் தெரியாத உடல் ஒன்று கண்டறியப்பட்டது. தொடர் விசாரணையை அடுத்து கொலை செய்யப்பட்டவரின் பெயர் குமார் என்பதும் அவர் ஆட்டோ ஓட்டுநர் என்பதும் தெரியவந்தது. மேலும் இவர் வண்டலூர் கொளப்பாக்கம் பகுதியில் வசித்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில் பத்து நாட்களுக்கு பின்பு நேற்று முக்கிய குற்றவாளிகளான தாம்பரம் மாநகராட்சி நாற்பத்தைந்தாவது வார்டு திமுக கவுன்சிலரான தாமோதரன் வயது நாற்பத்தொன்பது மற்றும் அவரது கூட்டாளிகளான சேலையூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார், கார்த்தி, ராம்குமார் மற்றும் பிரவீன் ஆகியோரை படாளம் போலீசார் கைது செய்தனர். கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், தாம்பரம் மாநகராட்சி நாற்பத்தைந்தாவது வார்டு கவுன்சிலரான தாமோதரன் மற்றும் உயிரிழந்த ஆட்டோ ஓட்டுநர் குமார் ஆகிய இருவருமே நண்பர்கள். இதில் தாமோதரன் அவர் வீட்டில் வாடகைக்கு இருந்த வேல்விழி என்ற பெண்ணுடன் நாளடைவில் பழக்கம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணையே திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ள சொத்து மற்றும் நகைகளை வேல்விழியிடம் தாமோதரன் கொடுத்து வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தாமோதரனின் நண்பரான குமாரிடமும் வேல்விழி நெருங்கி பழகி வந்ததால் நண்பர்கள் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் ஆட்டோ ஓட்டுநரான குமார் அவ்வப்பொழுது வேல்விழியிடமிருந்து பணம் மற்றும் நகை உள்ளிட்டவைகளை வாங்கி பயன்படுத்தி வந்துள்ளார். இதனையடுத்து இருவரும் திருப்போரூர் அடுத்துள்ள நெல்லிக்குப்பம் என்ற பகுதியில் தனியாக வீடு எடுத்து தங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தாமோதரன் குமாரிடம் அவ்வப்பொழுது தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த பிரச்சனையால் கடும் மன உளைச்சலில் இருந்த வேல்விழி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தற்கொலையும் செய்து கொண்டார். இதனால் தனது மனைவியான வேல்விழி ஓட்டுநரான குமாரிடம் கொடுத்த பணத்தை தாமோதரன் திருப்பி கேட்டுள்ளார். இதில் வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த பகை வளர்ந்து வந்த நிலையில் கடந்த இருபத்தோராம் தேதி ஆட்டோ ஓட்டுநரான குமார் மற்றும் கார்த்தி, செந்தில், ராம்குமார், பிரவீன் உள்ளிட்ட நபர்களுடன் தாமோதரனுடன் படாளம் அடுத்து குமாரவாடி பகுதிக்கு சென்று மது அருந்தியுள்ளனர். அப்போது பணம் நகை குறித்து தாமோதரனுக்கும் குமாருக்கும் இடையே மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த தாமோதரன் சுத்தியலால் சுத்தியல் மற்றும் கூர்மையான கருங்கலை கொண்டு ஆட்டோ ஓட்டுநரான குமாரை தலை மற்றும் உடல் பாகங்களில் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த குமார் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நண்பனின் மனைவியுடன் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டு கொலையில் முடிந்திருப்பது படாளம் பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.